ஹாய் ஹலோ வணக்கம். ஸோ இந்த வீடியோல பார்த்தீங்க அப்படின்னா இந்த டேபை சொல்ல வேணாம். ஸோ ஆல்ரெடி பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. So just three dot click பண்ண அப்படின்னா கீழே செகண்ட் ஆப்ஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும், கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ மோஸ்ட்லி நிறைய பேர் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுவீங்க, எனக்கு தெரியும். ஸோ இதுல பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நம்ம நார்மலாக கூகுள் டைப் பண்ணோம் அப்படின்னா கூகுள் வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஸோ நம்ம என்ன சர்ச் பண்ணாலும் அது வந்து நமக்கு வந்து காமிக்கும். ஸோ சரிங்களா, இப்போ நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷ் மூவிஸ் ஏதாச்சும் இப்போ வைரல் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டைப் பண்றேன். ஸோ இப்போ நான் இதை வந்து டைப் பண்ணிட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்றேன் பாருங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிச்சு. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா வருது. ஸோ கிளிக் பண்ண அப்படின்னா ஸோ உள்ள போயிட்டு அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே ஆகும். ஸோ இந்த மாதிரி நமக்கு எது எது தேவையோ இமேஜஸ் வந்து எல்லாமே ஆல் இன் ஆல். ஸோ கூகுளில் நம்ம என்னென்ன பார்க்குறோமோ ஸோ எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் பார்ப்போம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நியூ டேப் வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன வேணுமோ அதை வந்து பார்த்தீங்கன்னா சர்ச் பண்ணலாம். எது சர்ச் பண்ணாலும் வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஸோ நிறைய பேர் இது இப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுவீங்க. இதுல நியூ இங்கிலீஷ் மூவிஸ்ன்னு போட்டால் வந்துருச்சு. ஸோ இப்போ நீங்க பார்த்தது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தான் இருக்கும். ஸோ அப்படியே ஃபோனை வச்சுட்டு போயிட்டீங்க அப்படின்னா ஸோ இம்பார்ட்டண்டா என்ன பார்த்தீங்க அப்படின்னா ஸோ மற்றவங்க வந்து பார்ப்பாங்க. இந்த டேப் வந்து நம்ம க்ளோஸ் பண்றது தான் நமக்கு வந்து நல்லது. ஸோ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டாட் இருக்கும், அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஸோ நமக்கு வந்து நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஷோ ஆகும். ஸோ நமக்கு வந்து இது தேவை கிடையாது. ஸோ அது வந்து ஃபர்ஸ்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ இப்போ நம்ம தேவையானது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டேப் இருக்கும். ஸோ அந்த டேபை கிளிக் பண்ணிட்டு ஸோ இப்போ அந்த த்ரீ டாட் இருக்கும். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது ஆப்ஷன்ல க்ளோஸ் அப்படின்ட்டு இருக்கும். ஸோ அதை கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ க்ளோஸ் ஆகிடும். ஸோ ஒரு டேப் வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். ஸோ அதை எப்படி க்ளோஸ் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து கன்ஃபார்ம் வந்து கொடுத்துடலாம். இப்போ எல்லாமே வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. அந்த ஒரு டேப் வந்து இருக்கு. ஸோ நீங்க எதுவுமே பண்ண தேவையில்ல. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு டேப் வந்து நீங்க க்ளோஸ் பண்ணிட்டாலே போதும். அது எம்டி டேப் தான். நீங்க க்ளோஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நீங்க அப்படியே இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது நியூ டேப். ஸோ அது எதுவும் வந்து இருக்காது. ஸோ சிம்பிளா எப்படி பண்ணுறது சொல்லியிருப்பேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.